என் நேம் வினோவின் கம்பெனி நேம் MADHURAM AGENCIES. நம்ம கேட்டகரி வந்து ஹோம் ஆட்டோமேஷன் கம்பெனி இது. இப்போ நம்ம ஒரு வீட்டோட என்ட்ரன்ஸில் கேட்டில் இருந்து ஒரு வீட்டோட எக்ஸிட் வரைக்கும் நம்ம ஃபுல் ஆட்டோமேஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். எப்படின்னா நம்மளோட வீட்டோட கேட்டு கேட்டை திறக்க முடியலங்கிறதுக்காக கேட் ஆட்டோமேஷன் பண்ணுறோம். ப்ளஸ் வீட்டுக்கு வெளியில் யார் நிற்கிறாங்க, உங்களுக்கு ஆத்தரைஸ்ட் பர்சன் மட்டும் உள்ளே வரணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு வீடியோ டோர் ஃபோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆனது வீடை ஃபுல் கவரேஜுக்கு H D cameras, I P cameras and A I feature camera பண்ணி கொடுக்குறோம். அடுத்துக்கு அடுத்து வீட்டுக்குள்ளே நம்ம வீ- வீட்டுக்கு யூஸ் பண்ணதான சுவிட்சஸ் இதுதான். இப்போ ஆட்டோ அவ்வளோ ஸ்மார்ட் சுவிட்சஸ், அதாவது ஃபுல் டச் ஸ்க்ரீன்லேயும் ஒர்க் பண்ணிக்கலாம். ப்ளஸ் உங்களுக்கு ரிமோட் ஆப்ரேஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வீடு உள்ள ஃபுல்லாக கிளாஸ் டைப்பில் ஃபுல் டச் ஸ்க்ரீன் சுவிட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஃபோன் கண்ட்ரோலும் பண்ணிக்கலாம், ஃபோனில் பண்ணலாம். அலெக்ஸா கண்ட்ரோல் இருக்குது. ப்ளஸ் நம்ம ரிமோட் இது வழியாக வீடு ஃபுல்லாக சுவிட்சஸ் பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் வீட்டுக்குள்ளே உள்ளான டோருக்கு கூட நம்ம டோர் லாக்ஸு ஆட்டோமேட்டிக்கலாக பண்ணி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். பிறகு உங்கள் ஆஃபீஸ் அந்த மாதிரி இதுக்கு attendance control plus door access control இது எல்லாமே ஆட்டோமேஷனில் கொடுத்துட்ருக்கோம். ஒன்ஸ் அகேன் வினோவின் company name Madhuram agency C C T V home automation.